இன்றைக்கி Manvasanai சேனலில் எண்ணெய் தூக்கலாக போட்டு கொத்து கத்திரிக்காய் இன்றைக்கி செய்ய போகிறேன். அரை கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியில் போடலாம் கத்திரிக்காய் கருப்பாயிடும். அதனால் முன்னாடியே கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. தேவையான பொருள்: 100 கிராம் சின்ன வெங்காயம், புடி கறிப்பிலை, 100 கிராம் உரிச்ச பூண்டு, 100 கிராம் தக்காளி, ஒரு குண்டு மிளகாய். பூண்டு கொஞ்சம் புடி பூண்டு இடித்து எடுத்துக்கணும். அடுப்பு பற்ற வைக்கிறேன். வானல் காஞ்சிடுது. இப்போ 200 மில்லி கடலை எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு புடி கருவேப்பிலை, நசுக்கின பூண்டு, சின்ன வெங்காயம் இடித்து வச்சது, பூண்டும் சின்ன வெங்காயம் எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ உடம்புக்கு நல்லது. சின்ன வெங்காயம் ரத்தத்தை சுத்தம் பண்ணும். பூண்டு வந்து கொலஸ்ட்ராலுக்கு நல்லது. பூண்டு சேர்த்துக்கலாம், எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். கொழுப்பு சத்தை கரைக்கும். இப்போ தக்காளியை போட்டு வதக்கணும். வெங்காயம் தக்காளி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுது. இப்போ கட் பண்ண கத்திரிக்காயை போட வேண்டியதுதான். அதான் தேவையான அளவு புளி உப்பு, 1/4 லிட்டரு தண்ணி ஊற்றிக்கிறேன். கத்திரிக்காய் வேகிறது 1/4 லிட்டரு தண்ணி.
கொத்து கத்திரிக்காய் எண்ணெயில் செஞ்சது. நல்லா எண்ணெயில் தூக்கலாக ஊற்றி செஞ்சால் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.